நல்லா கவனிங்க. மத்தேயு இருபத்தி நாலு பதினொன்னு சொல்லுது, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளை எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அப்போ இந்த கள்ள தீர்க்க தரிசனம் என்று என்ன அப்படி பார்க்கிற பொழுது, அதாவது அது இந்த ரெண்டாவது காரியம் யாருக்கிட்ட அன்பு கூறணும் அப்படின்னா, பிறனிடத்துல, பிற கிறிஸ்தவனிடத்துல அன்பு கூறுறது ரொம்ப அவசியமா இருக்கு. பிற கிறிஸ்தவனிடத்துல அன்பு கூறுறது அது அவசியமா இருக்கு. ஏன் அப்படின்னா, முதல்ல புறஜாதிக்கும் ஒரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு பிளவு பிசாசு உண்டாக்குவான். ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல புறஜாதிகளோடு கூட கிறிஸ்தவர்கள் அன்பு கூறுகிற பொழுது அன்பின் அளவு கூடுகிறது, தெய்வீக அன்பின் அளவு. அப்போ அது தேவராஜ்யம் வருவதற்கு காண்பிக்கிறது. இரண்டாவதாக கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு பிளவு உண்டு பண்ணுவான் பிசாசு. அது எப்படின்னா கள்ள போதகத்தின் வழியாக. கள்ள போதகனா என்ன அப்படின்னா, இந்த பரீட்சைக்கு அப்புறம் தான் தெரியும் யார் கள்ள போதகர் யார் நல்ல போதகர் சொல்லிட்டு. கள்ள போதகர் என்று சொன்னா எப்படி சொன்னா, ஒரு ஒருத்தர் நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா ஒரு தாத்தா சொன்னதை என்ன பண்ணுவாருன்னா, அதே வெளிப்பாடை கொண்டு அந்த தாத்தா சொன்னாரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தாரு சொல்லிட்டு அதே வெளிப்பாடுகளை ஒரு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா கை கொண்டு வந்துட்டே இருப்பார். ஒரு ஊழியக்காரரு அல்லது ஒரு கிறிஸ்தவ பிரசங்கியர் திடீர்னு வந்து ஒரு இன்னொரு ஊழியக்காரர் எழும்புறாரு. எழும்பி ஒரு புதிய ஒரு வெளிப்பாடை சொல்லும் பொழுது அவர் சொல்லுவாரு, நீ என்ன புதுசா ஒரு வெளிப்பாடை சொல்ற, நாங்க நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா இப்படிதான் தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம், இது என்ன புதுசா இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது, இது உன்னுடைய வெளிப்பாடு, இது உன்னுடைய வசனம் என்பது கள்ள தீர்க்க தரிசனம் அப்படி சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த கள்ள தீர்க்க தரிசனம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனப்பக்குவத்தினால என்ன உண்டாகும்னா, அந்த இடத்துல அன்பு தணிஞ்சு போகும். அன்பு என்ன உண்டாகும்னா தணிஞ்சு போகும். ஆஹ் அதே மாதிரி புதுசா வந்திருக்கிற என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் நான் வந்து புதிய வெளிப்பாடுகளை கொண்டு வந்திருக்கேன், நீ வந்து இத்தனை ஆண்டுகளா ஒரே வெளிப்பாடுகளை நீ பேசிட்டு சொல்லிட்டு இவரு என்ன பண்ணுவாரு, அவங்க என்ன பண்ணுவாரு, கண்டிப்பாரு, நீ பேசுறது தவறு, அன்னைக்கு கட்ட வண்டியில போன இன்னைக்கு நீ கட்ட வண்டியில போவியா, இன்னைக்கு காலங்கள் மாறி இருக்குதே, அப்போ ஆண்டவருடைய வெளிப்பாடுகளை ஒவ்வொரு நாளும் அது மாறவில்லையா, நீங்க வெளிப்பாடுகளை பெறாம நான் அடையக்கூடிய வெளிப்பாடு தவறு என்று சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுவார். ஐம்பது வருஷமா ஒரே வெளிப்பாடை பேசுறவரும் எழும்புவாரு. புதுசா வந்து தேவனுடைய வெளிப்பாடுகளை வாங்கி கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து வெளிப்பாடுகளை கொடுக்கிறவரு அவரும் பேசுவார். அப்போ ஐம்பது வருஷமா ஒரே சத்தியத்தை கை கொள்றவரு எப்படி ஒரே ஒரு வெளிப்பாடுகளை கை கொள்றவரு ஆஹ் புதுசா வந்தவருக்கு கள்ள தீர்க்கதரிசி, புதுசா வந்தவருக்கு வந்து ஐம்பது வருஷமா இருக்கிறவர் கள்ள தீர்க்கதரிசி, இவருக்கு அவரு கள்ள தீர்க்கதரிசி, அவருக்கு இவரு கள்ள தீர்க்கதரிசி.
அப்போ இதுல என்ன உண்டாகும்னா அன்பு தணிஞ்சு போகும். இதுல என்ன உண்டாகும்? அன்பு தணிஞ்சு போகும். சரி, ஓகே. அப்ப கள்ள தீர்க்கதரிசி யார் தான் கள்ள தீர்க்கதரிசி? இவருக்கு அவரு கள்ள தீர்க்கதரிசி, அவருக்கு இவருக்கு கள்ள தீர்க்கதரிசி சொல்றீங்க. அப்ப யார் தான் கள்ள தீர்க்கதரிசி? யார் தான் கள்ள தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிற பொழுது இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்படும் பாருங்க போட்டி. இந்த ரெண்டு பேருக்கு ஏற்படுகிற போட்டியில மக்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா குழம்பாம இருக்கணும். அப்ப இந்த மக்கள் குழம்ப கூடாது. ஏன் சொன்னா மக்கள் குழம்பிட்டாங்க அப்படி சொன்னா அவங்க என்ன உண்டாகும்னா தேவனுடைய அந்த ராஜ்யத்துல எப்படின்னா அவருக்குரிய அந்த பங்கு அவங்க இழந்து போவாங்க. எப்படி சொல்றதுன்னா அந்த மேன்மை அந்த ஸ்தானத்தை இழந்து போவாங்க. இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைகிற பொழுது பிலாத்து கை கழுவினான்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். பிலாத்து கை கழுவும் பொழுது இதுக்கு நான் பொறுப்பாளி அல்ல என்பது அவருடைய அர்த்தம். உடனே ஜனங்களா சொன்னாங்க, இது என் என் மேலே என் பிள்ளைங்க மேலே வரட்டும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? இந்த ரத்த பழி நான் பொறுப்புன்னு சொல்ல அவன் கை கழுவுறான், அரசியல்வாதி கை கழுவுறான். ஆனா ஜனம் என்ன, கிறிஸ்தவன் என்ன பண்றான்? கிறிஸ்தவ மக்கள் ஒன்றும் தெரியாத அப்போ ஜனங்க பிரதான ஆசிரியர் பரிசேயர் சதுசேயர்லாம் ஏவி விட்டதுனால அப்போ ஜனங்க என்ன பண்ணுது, நாங்க ஏத்துக்கிறோம் அந்த ரத்த பழி சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, அந்த இடத்துல ஒரு ஆபத்துக்குள்ளாக மாட்டி கொண்டிருப்பார். அதனுடைய விளைவு இன்னும் வந்து அந்த மக்கள் மத்தியில அது இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். சில வேத ஆராய்ச்சியாளர்கள்லாம் அதை குறித்து அதிகமாக பேசுறதை நம்ம பார்க்கிறோம். சரி, போகட்டும். இப்ப நான் சொல்லக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, தேவனுடைய ராஜ்யம் வருவதற்கு விரோதமாக யார் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்களோ அந்த கள்ள தீர்க்கதரிசிகளோடு எந்த மக்கள் போய் கூடுகிறார்களோ அவர்களுடைய மேன்மை அவர்கள் இழந்து போவார்கள். அவ்வளவுதான். கள்ள தீர்க்க தரிசனம் என்பது தேவனுடைய ராஜ்யம் வருவதும் வரைக்கும் தான். தேவனுடைய ராஜ்யம் வந்த பிறகு கள்ள தீர்க்க தரிசனமே கிடையாது. ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் வந்துடுதே. கள்ள தீர்க்க தரிசனம் எப்ப சொன்னா தேவனுடைய ராஜ்யம் வர வரைக்கும் தான் பூமியில. தேவனுடைய ராஜ்யம் வந்த பிறகு கள்ள தீர்க்க தரிசனம் கிடையாது. அப்போ கள்ள தீர்க்க தரிசிகளுக்கு உண்டான மேன்மை தான் என்ன? அவங்களுக்கு அவங்களுக்கு கள்ள நல்ல போதகத்தை சொன்னவங்களுடைய மேன்மை என்ன, கள்ள தீர்க்க தரிசனம் சொன்னவங்களுடைய காரியம் என்ன என்று சொல்லி நம்ம கேட்டீங்க அப்படின்னா, கள்ள தீர்க்க தரிசனம் சொன்னவங்கள், அதாவது தன்னுடைய தொழில், அதாவது தன்னுடைய வேலையில உண்மை இல்லாதவர்கள், ஒரு ஏலி தன் பங்கு இழந்து போனது போல, ஒரு சவுல் தன் பங்கு இழந்து போனது போல, ஒரு லோத்து தன் பங்கு இழந்து போனது போல, தன் காரியத்திலே உண்மை இல்லாதவர்கள் மேன்மையின் ஸ்தானத்தை இழந்து போவார்கள். அவருடைய சந்ததி அந்த மேன்மையை இழந்து போவான். அதுக்கு பதிலாக நல்ல போதகத்தை அவருடைய சித்தத்தின்படி போதித்தவர்கள் அந்த ஸ்தானத்திலே அமருவார்கள். தேவனால் பயன்படுத்தக்கூடிய அந்த பயன்பாட்டிலே இருப்பார்கள். ஒரு சாமுவேலை போல, ஒரு தாவீதை போல, ஒரு ஆபிரகாமை போல. அல்லேலூயா. இதுதான் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் நல்ல தீர்க்கதரிசிகளுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால அவங்கள ஆண்டவர் நரகத்துல போட்ட மாட்டார். கள்ள தீர்க்கதரிசி என்பவனும் கிறிஸ்தவன் தான். அந்த கள்ள தீர்க்கதரிசனன்றது எப்படி வரும் சொன்னா தெளிவா சொல்லுது வசனம். கள்ள தீர்க்கதரிசிகள் எப்படி அறிவும் சொல்லப்படுது? மரமானது கனியினாலே அறியப்படும். அப்போ அந்த கள்ள தீர்க்கதரிசி நம்ம எப்படி அறிவோம் சொன்னா, நல்ல தீர்க்கதரிசிக்கும் கள்ள தீர்க்கதரிசிக்கும் மத்தியில மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படும். ஆனா இதுல மாம்சத்தை யார் ஒருத்தன் கையாளுறாங்களோ அதுலயும் தெரிஞ்சுக்கலாம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் நல்ல தீர்க்கதரிசிகளுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படும். அப்போ இந்த மோதல்ல நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம் யார் நல்ல தீர்க்கதரிசி அல்ல கள்ள தீர்க்கதரிசி சொல்லிட்டு. இது எதுக்கு சொல்றேன்னா மக்கள் தெளிவடைத சொல்றேன். மக்களும் இந்த இப்படிப்பட்ட பொல்ல போலி தீர்க்கதரிசிகளுக்கு கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நம்பி பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர்களுக்கு ஆஹ் பரிசேயர்களை ஏவ பண்ணப்பட்டு யூத மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, கிறிஸ்துவனுடைய ரத்தத்துக்கு நாங்க ஆஹ் அது எங்க மேல வரட்டும், அந்த பழி என் பிள்ளை மேல வரட்டும் சொன்னது போல ஏமாந்து போகக்கூடாதுன்றதை நான் சொல்ல வரேன். அப்போ மரமானது கனினாலே அறியும், அதுபோல தீர்க்கதரிசிகள் நல்ல தீர்க்கதரிசி யாரு கள்ள தீர்க்கதரிசி யாரு சொல்லிட்டு எப்படி அறியலாம்? அவங்களுடைய கனி.